சித்திரை திருவிழாவை முன்னிட்டு மதுரையைச் சேர்ந்த முத்துவேல்ராஜ் சரஸ்வதி குடும்பத்தினர் அன்னதான ஏற்பாடு செய்துள்ளார்கள்.
தாளிப்பு வந்து சாம்பார் சாதத்தை கூட கலந்து விட்டுக்கலாம்.
மதுரையைச் சேர்ந்த முத்துவேல்ராஜ் சரஸ்வதி குடும்பத்தினருக்கு அம்மனின் அருள் என்றென்றும் கிட்டட்டும். கோவிலுக்கு கீழண்டபுறமாக ரோட்டோரமாக அன்னதானம் வழங்கப்படுகிறது. ஆங்காங்கே உள்ள பக்த கோடிகளும் மெய்யன்பர்களும் அதில் கலந்து கொள்ளுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து சித்ரா பௌர்ணமி. இந்த சித்ரா பௌர்ணமிக்கு வந்து ஒரு 60-70 பேருக்கு வந்து சாப்பாடு செய்ய போகிறோம். sambar சாதம், உருளைக்கிழங்கு வறுவல், வடை, பாயசம், தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மதுரையை சேர்ந்த கே முத்துவேல்ராஜ் அவங்க தான் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து சீக்கிரமாக உடல்நிலை சரியாகணும்னு நாங்கள் எல்லாருமே அவங்கவுங்க கடவுளை
எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
வேண்டிக்கிறோம். கே முத்துவேல்ராஜ் மற்றும் அவங்க மனைவி சரஸ்வதி அவங்களுக்கு அவங்க குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும் நாங்கள் எல்லாருமே கடவுளை
எல்லாரும்
கடவுளை வேண்டிக்கிறோம்.
வேண்டிக்கிறோம். முத்துவேல்ராஜ் அண்ணனுக்கும் அண்ணன் குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள். சித்திரை பௌர்ணமிக்கு சாப்பாடு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப புண்ணியம். இந்த முத்துவேல் ராசு என்ன நல்லா இருக்கணும்னு நாங்கள் எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
மதுரையை சேர்ந்த முத்துவேல்ராஜ் அண்ணன் வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க சீக்கிரம் குணமாகி இந்த முருகன் அருளால் வருஷா வருஷம் இது மாதிரி அன்னதானம் கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
வாங்க, இப்போ சமையல் ஆரம்பிச்சிடலாம். கொண்டு போய் கோயிலில் கொடுத்துடலாம் சாப்பாடை.
வாங்க போக ஆரம்பிச்சிருவோம்.
sambar சாதத்துக்கும் உருளைக்கிழங்கு வறுவலுக்கும் காய்கறி எல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம்.
உள்ள கடந்து கொதிக்குது, போய் அரிசி கழுவிட்டு வந்துடுறோம்.
sambar கிளம்பா. sambar சாதத்துக்கு வந்து காயெல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம். ஆனந்தி, கொஞ்சம் வேகமாக பாருங்க, நான் தக்காளி வெட்டுறேன்.
வெட்டுறோங்க.
இந்த வேகமாக தானே வெட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
காயெல்லாம் பாருங்க, எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க.
காலையில் கொள்முதல் பண்ணதில்ல,
ஆமாம் ஆமாம், பாருங்க முள்ளங்கெல்லாம் இப்போ நம்ம செடியிலேருந்து பிடுங்கிட்டு வந்தது மாதிரி இருக்கு. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க.
திருச்சி மார்க்கெட்லேருந்து வருது ஆனந்தி. இது
கொலை கொதிச்சுட்டு அரிசி சேர்த்துக்கலாம் sambar சாதத்துக்கு.
sambar சாதத்துக்கு அரிசி பருப்பு கூட தக்காளி வெங்காயம் பூண்டு எல்லாமே ஒன்றா சேர்த்துக்கலாம். அரிசி பருப்பு தக்காளி வெங்காயம் பூண்டு எல்லாம் சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டு மூடி வச்செல்லாம் வேகட்டும். sambar சாதத்துக்கு பருப்பு தக்காளி வெங்காயம் பூண்டு எல்லாம் ஒரு அரை வேக்காடு வந்துருச்சு. அது கூட வெட்டி வச்ச காய்களை சேர்த்துக்கலாம்.
என்ன லோடு ஹெவியாக இருக்காண்ணா?
ஆமாம், எல்லாம் காயெல்லாம் ஒன்றா சேர்த்துட்டோம்ல, நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இது கூடவே மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். காயெல்லாம் ஒரு அரை வேக்காடு வேகட்டும். அதுக்கு பிறகு மசாலா சேர்த்துக்கலாம்.
உளுந்து வடை செய்யறதுக்கு தேவையான பொருளெல்லாம் இருக்குது. மாவு பெஞ்சிக்கிட்டு காமிக்கிறோம்.
பால் பாயசத்துக்கு பால் நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. அது கூட சேமியா சேர்த்துக்கலாம். பால் பாயசத்துக்கு சேமியா சேர்த்து நல்லா கொதிச்சுட்டு அது கூட ஜீனி சேர்த்துக்கலாம்.
சாம்பார் சாதத்துக்கு காயெல்லாம் ஒரு முக்கால் வேக்காடு வந்துருச்சு. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், சாம்பார் தூள், வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு தூள், இது எல்லாம் சேர்த்துக்கலாம்.
எல்லா தூளும் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
எப்படி இருக்கு வாசம்?
வாசம்லாம் ஆளை தூக்குதில்ல, எல்லா மசாலா சேர்த்துருக்கணும்.
ஒரு வடை போட்டு பார்த்தோம், உப்பு காரம் இருக்கான்னு பார்த்துக்கலாம். மாமி
கடைசியாக புளி தண்ணி சேர்த்துக்கலாம்.
புளி தண்ணி சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
ஒரு வடை போட்டு பார்த்தோம், உப்பு காரம் இருக்கான்னு இப்போ பார்த்துடலாம். உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்கு ரசியா. வடையை போட்டு விடு.
எடுத்து கொடுத்தத கொண்டு.
எடுத்து கொடுத்ததையும் போட்டு மறுபடியும் கொட்டி இருக்கு. என்ன கொட்டினாக்கா என்ன அந்த மாவு ஃபுல்லாக.
பால் பாயசம்லாம் ரெடியாகி இறக்கி வச்சுருக்கோம். லாஸ்ட்டாக வந்து முந்திரி, திராட்சை, ஏலக்காய் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
வடை வந்து சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு. இதே மாதிரி எல்லா வடையும் போட்டு எடுத்துக்கலாம்.
சாம்பார் சாதம் ரெடி ஆகிட்டு கடைசியாக வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே நெய் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
எப்படி வந்து பார்க்கறதுக்கு
பார்க்குறதுக்கு சரியாக செமையாக இருக்காப்பா.
வடை எல்லாம் சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு. இதே மாதிரி எல்லா வடையும் எடுத்துக்கலாம்.
சாம்பார் சாதம் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சூடாயிட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு, வரமிளகாய் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் நல்லா பொரிஞ்சிச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிச்சு, ஜீரகம் சேர்த்துக்கலாம். தாளிப்பு ரெடி ஆகிட்டு இறக்கி சாம்பார் சாதத்து கூட சேர்த்துக்கலாம். தாளிப்பு வந்து சாம்பார் சாதத்து கூட கலந்து விட்டுக்கலாம்.
பட்டை கலப்பு தானே பார்க்கறதுக்கு.
பார்க்குறதுக்கு எவ்வளோ செமையாக இருக்குது, என்ன வாசமாக இருக்குது. நெய்யெல்லாம் சேர்த்தோன்னு ஆளை தூக்குதுல.
மதுரை வரலையும் போகும் இருக்க வாசம்.
ஆமாம், மதுரையை தாண்டியே போகும் தம்பி. உருளைக்கிழங்கு வறுவலுக்கு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தாளிப்பு ரெடி ஆகிட்டு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். அது கூட
உருளைக்கிழங்கு அரை வேக்காடு வந்துட்டு அது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், கரம் மசாலா, மிளகாத்தூள் எல்லாம் ஒட்டுக்க சேர்த்துக்கலாம்.
சூப்பரான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு, இறக்கிடலாம்.
பார்த்தாலே சாப்பிடதோட சூப்பரான சாம்பார் சாதம் ரெடியாக இருக்குது.
சாம்பார் சாதம் கூட போட்டு சாப்பிட காரம் சாரமான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடியாக இருக்குது.
சூப்பரான பால் பாயசமும் ரெடியா இருக்கு.
குண்டு குண்டு மெதுவடை ரெடியாக இருக்குது.
தண்ணி பாட்டிலு, பார்சல் பிளேட்டு எல்லாமே ரெடியா இருக்கு. எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. பார்சல் பண்ணி கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
வாங்க கொண்ட கொடுத்துட்டு
வாங்க கொண்டு கொடுத்து வந்துடுவோம். சாப்பாடெல்லாம் இப்போ பேக் பண்ணிக்கலாம். இந்தாங்க அந்த வடை கடை உருளைக்கிழங்கெல்லாம் அதில் வச்சு விடுங்க. அப்படியே
வடை, உருளைக்கிழங்கெல்லாம் சாப்பாடு எல்லாமே வச்சாச்சு.
அதுக்கு நீங்கள் இப்படி தான் பண்ணணுங்கிறங்க. மடக்கி ஒன்று அழகாக பார்டரில் இருங்க.
இதெல்லாம் மூளை மடக்கிட்டு அப்படியே ஒரு கோடை எடுத்துகிட்டு வந்துடணும். கூடாது.
கீழே வச்சு நீ இது பண்ணுக்கா, அப்பதான் இது பண்ண முடியும்.
பாருங்க வேகமாக இந்த கோயிலில் கொண்டு கொடுக்கணும் மக்களுக்கு.
பேக் பண்ண ரப்பர் பாயிண்ட் போட்டு விட்டு வாங்க தள்ளு.
சாப்பாடெல்லாம் வடை உருளைக்கிழங்கு வறுவல் எல்லாத்தையுமே வச்சு இதே மாதிரி பேக் பண்ணிடலாம். இன்னொருத்த போடுங்களா ரப்பர் பாயிண்ட், வேறு யாரும் போட முடியலையா? இவ்வளவு கிடக்க தேங்கி நான் மடக்கிறேன். ரப்பர் பாயிண்ட் போடுங்க.
சாப்பாடெல்லாம் பார்சல் பண்ணிட்டோம். இப்போ அடுத்தது பாயசம் ஊற்றிட்டு இருக்கிறோம். பாயசம்லாம் இப்போ பேக் பண்ணிட்டு இருக்கிறோம்.
பாயாசம் பேக் பண்ணியிருக்கு. அதே மாதிரி சாப்பாடு வந்து சாம்பார் சாதம் பேக் பண்ணியிருக்கு. இப்போ பாத்திரத்தில் அடுக்கி கொண்டு கொடுத்து வந்துடலாம்.
இல்லைங்க, ஏன்னா டைட்டாக ஆகிட்டா நல்லா சூடாக சரி சரி.
நல்லா நல்லா இரி போயிட்டு தம்பி யாருன்னு
எடுங்களேன்.
எல்லாம் வண்டியில் ஏற்றி கொண்டு கொடுத்து வந்துடலாம்.
சோழவரத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ ஆகாச மாரியம்மன், ஸ்ரீ ஆகாச காளியம்மன், லட்சுமி விநாயகர் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு மதுரையைச் சேர்ந்த முத்துவேல் ராஜ் சரஸ்வதி குடும்பத்தினர் சித்திரை திருவிழாவிற்கு my country fruit YouTube channel மூலமாக அன்னதானம் சிறப்பான முறையிலே வழங்கியுள்ளார்கள். இந்த சிறப்பு அன்னதானத்தில் பக்த கோடிகளும் பக்த கோடி மெய்யன்பர்களும் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டுகிறோம்.
இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
முத்துவேல் ராஜ் சரஸ்வதி குடும்பத்தினர் அம்மனுக்கு பக்த கோடிகளுக்கும் சிறப்பு அன்னதான நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மதுரையைச் சேர்ந்த முத்துவேல் ராஜ் சரஸ்வதி குடும்பத்தினர் அன்னதான ஏற்பாடு செய்துள்ளார்கள்.
My country fruit YouTube channel மூலமாக வழங்கக்கூடிய இந்த அன்னதானத்தினை பக்த கோடிகளும் பக்த கோடி மெய்யன்பர்களும் சிறப்பாக கலந்து கொள்ளுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். முத்துவேல் ராஜ் சரஸ்வதி குடும்பத்தினர் ஏற்பாடு செய்துள்ள my country fruit YouTube channel மூலமாக அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆங்காங்கே உள்ள பக்த கோடிகளும் மெய்யன்பர்களும் ஆலயத்திற்கு அருகாமையில் வந்து அன்னதானத்தில் கலந்து கொள்ளுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். முத்துவேல் ராஜ் சரஸ்வதி குடும்பத்தினர் சிறப்பானதொரு முறையிலே அன்னதான சிறப்பு ஏற்பாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மதுரையைச் சேர்ந்த முத்துவேல் ராஜ் சரஸ்வதி அவர்களின் அன்பு குடும்பத்திற்கு அம்மன் அருள் என்றென்றும் நிலைக்கட்டும். கோவிலுக்கு கீழண்டபுறமாக ரோட்டோரமாக அன்னதானம் வழங்கப்படுகிறது. ஆங்காங்கே உள்ள பக்த கோடிகளும் மெய்யன்பர்களும் அதில் கலந்து கொள்ளுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி வட்டம் சோமசேகரபுரத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ ஆகாச மாரியம்மன், ஸ்ரீ ஆகாச காளியம்மன், லட்சுமி விநாயகர் திருக்கோயில்களுக்கு ஸ்ரீ ஆகாச மாரியம்மன், ஸ்ரீ ஆகாச காளியம்மன், ஸ்ரீ லட்சுமி விநாயகர் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு மதுரையைச் சேர்ந்த முத்துவேல்ராஜ் சரஸ்வதி குடும்பத்தினர் அன்னதான ஏற்பாடு செய்துள்ளார்கள். My country fruit YouTube channel மூலமாக வழங்கக்கூடிய இந்த அன்னதானத்தினை பக்த கோடிகளும் பக்த கோடி மெய்யன்பர்களும் சிறப்பாக கலந்து கொள்ளுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். கோவிலுக்கு கீழண்டபுறமாக ரோட்டோரமாக அன்னதானம் வழங்கப்படுகிறது. ஆங்காங்கே உள்ள பக்த கோடிகளும் மெய்யன்பர்களும் அதில் கலந்து கொள்ளுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் அம்மனுக்கு சிறந்த முறையில் ஒளி ஒளி அமைப்பு ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பான முறையில் அமைத்து கொடுக்கக்கூடிய அம்மன் ஆடியோஸ் சோமசேகரபுரம்.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. நல்லா தானே? சாப்பிடு சாப்பிடு.
அதேபோல் ஒவ்வொரு சித்திரை திருவிழாவிற்கும் அம்மனுக்கு பக்த கோடிகளுக்கும் சிறப்பு அன்னதான நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
வாங்கிட்டு போயிட்டாங்க.